கர்த்தருக்கு பிரியமானவர்களே, என் பட்சத்தில் யாரும் இல்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவனாய், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறேன் என்று உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறார். இதைத்தான் எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். ஆம் தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் ஆயிரம் பேர் ஒன்று கூடியிருக்கலாம். நீங்கள் தனித்தவர்களாய் விடப்பட்டதை போல நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். எனக்கென்று யாரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கு உங்களுடைய பேச்சை சற்று மாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். யாரும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற மகளே, யாரும் இல்லை என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, ஆனால் உன் பக்கத்தில் உன் வலது கையை பிடித்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, அது உன் காதுகளில் கேட்கவில்லையா என்று ஆண்டவர் பேசுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன் வலது கையை பிடித்திருக்கிற தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு எதிராக ஆயிரம் பேர் இருந்தால் என்ன? உனக்கு விரோதமாய் சட்டங்கள் இருந்தால் என்ன? உனக்கு விரோதமாய் எல்லாரும் ஒன்று கூடினால் தான் என்ன? உன் பட்சத்தில் இருக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்லவே. உன் பட்சத்தில் இருக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி என்று வேதம் சொல்லுகிறதே. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நீ அறிந்திருக்கிறாயே. பின்பு ஏன் எதிரே இருக்கிறவர்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறாய்? எதிரே இருக்கிற மனிதர்கள் உனக்கு விரோதமாய் என்ன செய்ய முடியும்? எதிரே இருக்கிற காரியங்கள் உன்னை பயமுறுத்தலாம், அவ்வளவுதான். ஆனால் அவைகளால் உன்னை மேற்கொள்ளவே முடியாது. ஒருவேளை எதிரே அநேகர் இருந்து உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் அவர்களால் உன்னை மேற்கொள்ள முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதிரே இருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் அநேக காரியங்களை, பொய் சாட்சிகளை அநேகமாய் சொல்லிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீ நிந்தையை, லட்சையை அடைந்து கொண்டிருக்கலாம். ஒரு சில இடங்களில் அவமானப்படுகிறதை போல, வெட்கப்படுகிறதை போல கூட காட்சி அளிக்கலாம். ஆனால் நான் உன் வலது பக்கத்தில் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உன்னோடு இருப்பதினால் உன் வெட்கம் மாறும், உன்னை வெட்கப்படுத்துகிறவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்கு நிந்தையை ஏற்படுத்த நினைக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் நிந்தை வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
உன்னை துன்பப்படுத்த நினைப்பவர்களை நீ மேற்கொள்வாய், எளிதாய் மேற்கொள்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, பயங்கரமான பராக்கிரமசாலியை வலது கரத்தில் வைத்திருக்கிற நாம் ஏன் பயப்பட வேண்டும்? சற்று யோசித்து பாருங்கள். பயந்து புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே இந்த நாளில் எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு எதிராக இவ்வளவு பேர் இருக்கிறார்களே, என் பட்சத்தில் நியாயம் இருக்கிறது, ஆனால் அதை நிரூபிக்க எனக்கு எந்த காரியமும் இல்லையே என்று அங்கலாய்த்து புலம்புவதை விட்டுவிட்டு, என் பட்சத்தில் என் தேவன் இருக்கிறார், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் மைட்டி வாரியராய் என்னோடு கூட இருக்கிறவர் எனக்காக யுத்தம் செய்வார், எனக்காக பரிந்து பேசுவார், எனக்காக காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எனக்காக அகித்தோபேலின் ஆலோசனைகளை கூட அதமாக்குவார், எனக்காக கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை செய்வார். ஏனென்றால் என்னோடு கூட இருக்கிறவர் பயங்கரமான பராக்கிரமசாலி என்பதை உணர்வீர்கள் என்றால் உங்களுடைய வார்த்தை மாறும். உங்களுடைய வார்த்தை மாறும் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஆகவே பயங்கரமான பராக்கிரமசாலி உங்களோடு கூட தான் இருக்கிறார். அப்படி பயங்கரமான பராக்கிரமசாலி நம்மோடு இருக்கும் போது நம் பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்த்து அதன்படி பேசுங்கள், அதன்படி நடவுங்கள். பயங்கரமான பராக்கிரமசாலி அநேக காரியங்களை நமக்காக பயங்கரமாய் செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.